பணம் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் கையில் தங்கவே இல்லை அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. என்ன அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு பறவைகளுக்கு இனிப்பு பண்டங்களை வந்து உணவாக கொடுத்தோம் அப்படின்னம்னா வீண் விரயம் ஆகாது. பணம் வந்து வீண் விரயம் ஆகாமல் இருக்க இந்த பரிகாரத்தை பண்ணணும். அதே நேரத்தில் பாலும் சர்க்கரையும் கலந்து ஆலமர வேரில் வந்து விட்டுட்டு அதன் பிறகு அதிலிருந்து கொஞ்சம் மண் எடுத்து நெத்தியில் பூசிக்கிட்டோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும். இந்த ரெண்டு பரிகாரங்களும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து வீண் விரயம் ஆகாமல் இருக்க நம்ம இதை செயல்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பணத்தை வந்து அதிகமாக செலவு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு புறம் இருந்தாலும் மற்ற புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் வந்து பணம் தங்கவே தங்காது. இதுக்கு நீங்கள் பறவைகளுக்கு காலையில் எந்திரிச்சு இனிப்பு பண்டங்கள் வழங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். ஒரு மாதத்தில் நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கும்.